இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஈச்சம்பழம் தான் பறிக்க போகிறோம். ஈச்சம்பழம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு அந்த பேரிச்சம்பழம் சைஸில் இருக்க ஈச்சம்பழம் தான் ஞாபகம் வரும். ஆனால் குட்டி சைஸ்னு ஈச்சம்பழம் இருக்கு. ஈச்சம்பழத்திலே ரெண்டு ரகம் இருக்கு, ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சைஸ் ஈச்சம்பழம் தான் பறிக்க போகிறோம். பறிக்கலாம் வாங்க. குட்டியாக இருக்குன்றதால இது பறிக்கிறது ரொம்ப ஈஸின்னு நினச்சிடாதீங்க. இது பறிக்கிறது ரொம்பவே கஷ்டம். பொதுவாக ஒரு மரத்தில் இலை இருக்கும், அதில் முள் இருக்கும், அதில் இருக்க பழத்தை பறிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மரத்தில் இலையே முள்ளாக இருக்கும். இலை மட்டும் முள்ளாக இருக்காது, பக்கவட்டத்தில் பயங்கர நீட் நீட்டாக முள்ளும் தனியாக இருக்கும். நீங்கள் உள்ள கை விட்டு பழம் பறிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஊசி இறங்குற மாதிரி பயங்கரமாக குத்தும். இந்த பழம் பறிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அனுபவம் இருக்கும். பறிச்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். போன வருஷம் இதே இடத்த இங்கே ஈச்சம்பழம் பறிக்கும்போது அவ்வளோ பழம் இருந்துச்சு. இந்த வருஷம் பழமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. பழம் ஆகிறதுக்கு முன்னாடியே அனல் வெப்பத்தில் எல்லாமே காஞ்சி போகுது. இந்த மரத்தில் பெரிய ஈச்சம்பழம் இருக்கு. இது கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா இதை பறித்து கொண்டு போய் வச்சோம்னா நல்லா கலராக பழமாயிடும். போன வருஷம் இதே மாதிரி பழம் பறிக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த சின்ன ஈச்ச மரம் சின்ன பொதார் மாதிரி இருக்கும். அந்த பொதாருக்குள்ள கை விட்டு தான் பழம் பறிக்க முடியும். அடிக்கிற வெப்பத்துக்கு இந்த பாம்பு பூச்சி எல்லாமே இந்த பொதாருக்குள்ள போய் படுத்துக்கும். அது தெரியாம போன வருஷம் பொதாருக்குள்ள கையை விட்டு பழம் பறிச்சோம். அதுக்குள்ள ஒரு பாம்பு படுத்திருந்திருக்கு. கொத்தத்துக்குள்ள நொடி பொய்துல தப்பிச்சு வந்தோம். பாம்பு மேல தப்பில்லை, அது இருக்கிற இடத்த நம்ம தான் தொந்தரவு பண்ணியிருக்கோம். இவ்வளோ தூரம் பறிச்சதுல ஒரே ஒரு கொத்து மட்டும் பழமாக கிடைச்சிச்சு. பழமே இல்லை, எல்லாமே காஞ்சி போயிருக்கு. அந்த அளவுக்கு ஊர் உள்ள வெயில் அடிச்சிட்டு இருக்கு. கிடைச்ச வரைக்கும் பறிச்சிருக்கோம். இதோட டேஸ்ட் உண்மையுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பெரிய ஈச்சம்பழத்தை விட சின்ன ஈச்சம்பழத்தோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதை பறித்து சாப்பிடும்போது இதோட ஃபீலிங் இருக்கு இல்லையா, உண்மையிலுமே அது வேற லெவல் தான் சொல்லணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, நிறைய பேர் மனசுல இது சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு ஃபன்னாகவும் மறக்க முடியாத நினைவாகவும் இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க.